மாறன் சீரியலில் விஜய்க்கு செமையாக வந்து பிரச்சனை வந்து கொடுக்குறாரு. ஒரு சாமியார் வீட்டுக்கு வந்து எல்லா உண்மையும் போட்டு உடச்சிட்டாரு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசிஎம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ராமச்சந்திரனுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க ஒருத்தவங்க. என்னப்பா ராமச்சந்திரா எப்படி இருக்க? இல்லைப்பா எனக்கே கொஞ்சம் தர்ம சங்கடமாக தான் இருக்குது. வீட்டில் வந்து அடிக்கடி என்னென்ன பிரச்சனை நடக்குதுன்னு தான் உனக்கே தெரியும் இல்லை. சரி, எங்கள் வீட்டுக்கு ஒரு சாமியார் வந்திருக்காரு. அவர் நடந்த விஷயத்தெல்லாம் வந்து நேரில் பார்த்த மாதிரி சூப்பராக சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அவர் சொன்னதுக்கு அப்புறமேட்டுக்கு எங்கள் வீட்லேயே வந்து எல்லாமே வந்து நல்லதாக வந்து நடந்திருக்கு. அப்படியா, அவரை நான் உங்கள் வீட்டுக்கு வந்து அமுச்சு வைக்கிறேன், பார்த்துக்கப்பா, அவர் மனசை மட்டும் கஷ்டப்படாத மாதிரி பார்த்துக்கங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி வர சொல்லுங்க அப்படின்னு சொன்னோன்னே ராமச்சந்திரன் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க வீட்டில் இருக்கிற எல்லாட்டையும், இது மாதிரி ஒரு சாமியார் வந்து வரப்போகிறாங்க, அவங்க ரொம்ப வந்து சக்தி வாய்ந்தவங்களாம். அப்படி இருக்கும்போது நம்ம தான் அவங்கள நல்லபடியாக வந்து பார்த்துக்கணும். என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்து எல்லா பிரச்சனையும் வந்து தீர்த்து வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது, சரிண்ணே வந்துட்டு பார்க்கட்டும், எல்லா பிரச்சனையும் தீர்ந்தா நமக்கும் சந்தோஷம் தானே அப்படின்னு சொல்லும்போது விஜய் வந்து கேவலமாக வந்து யோசிக்கிறாங்க. அவர் வந்தால் மட்டும் என்ன வந்து சொல்லிடுவாங்க, நல்லது சொல்லிட்டா நான் நல்லது நடக்க விட்டுருவேனா அப்படின்னு சொல்லி விஜய் வந்து தப்பு கணக்கு போட்டுட்டு அப்படியே உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சாமியார் வந்து வராங்க. வீட்டு வாசலில் எல்லாரும் வந்து வரவேற்கிறாங்க. வாங்க சாமியாரே உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லும்போது, இந்த வீடு பெருசாக இருக்குது, வீடு பெருசாக இருக்கிற மாதிரி பிரச்சனையும் பெருசாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, என்னது எல்லாரும் சொல்கிற மாதிரி யூஸ்வலான டைலாக் வந்து சொல்கிறாரே அப்படின்னு மாறன் வந்து பேசும்போது, அமைதியாயிடுறா, அவர் என்ன சொல்கிறாருன்னு பொறுத்திருந்து பார்ப்போம், அவரை பற்றி தெரியாமையே நம்ம வந்து பேசக்கூடாதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம வீரா அப்படியே கூட்டிகிட்டு போகிறாங்க. சாமி நீங்கள் வந்தது எங்கள் வீட்டுக்கு நல்லது தான் நடக்கும். என்ன ராமச்சந்திரா, தொழிலில் இப்போ கூட 60-70 லட்ச ரூபா வந்து சொடக்கு போடுற நேரத்தில் வந்து வந்திருக்கு அப்படின்னு சொன்னேன். ஆமாம் சாமி, இப்போ தான் எனக்கு ஃபோனில் வந்து பேசுனாங்க. அது எப்படி உங்களுக்கு தெரிஞ்சிச்சு? எனக்கு நடந்ததை பார்க்கக்கூடிய சக்தி இருக்குப்பா, நடக்க போகிறதும் என்ன ஏதுன்னு என்னால் கணிக்க முடியும், அதுக்கேற்ற மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனையெல்லாம் வந்து தீர்த்து வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி மாசா வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. என்ன சாமி இப்படியெல்லாம் வந்து சொல்கிறீங்களே அப்படின்னு வீட்டில் இருக்கிற எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க. வள்ளிக்கு ரொம்ப நம்பிக்கை வந்துருச்சு. இருங்க, என் மேலே நம்பிக்கை வருமா வராதான்னு சில பேர் யோசிச்சுட்டு இருக்கீங்க. ராமச்சந்திரா உனக்கு இப்போ ஒரு ஃபோன் கால் வருங்கிற மாதிரி சொன்னோன்னே அதே மாதிரி வருது. அவங்க என்னென்னலாம் சொன்னாங்களோ அதே மாதிரி அந்த ஃபோன் கால்லையும் வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே வந்து வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து ஆச்சரியப்படுறாங்க. என்னது இந்த சாமியார்கிட்ட கொஞ்சம் நம்ம ஜாக்கிரதையாக தான் இருக்கணும் போல இருக்கே அப்படின்னு சொன்னோன்னே, முதல்ல கல்யாணம் ஆன ஜோடிகளை எல்லாரையும் நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணணும், அவங்க நல்லா இருந்தால் எனக்கு அதுவே சந்தோஷங்கிற மாதிரி சொன்னோன்னே கண்மணியும் ராகவனையும் ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. கண்மணி, கூடி சீக்கிரம் நீ உன் வாழ்க்கையில் நடந்த எல்லா பிரச்சனையும் மறந்துட்டு உன் புருஷனோட கை கோத்துட்டு ஒத்துமையாக சந்தோஷமாக வந்து வாழ போகிற அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டோன்னே வீராக்கு எல்லாருக்கும் சந்தோஷம் தாங்கலை. கண்மணி மனசில் வந்து நினைக்கிறாங்க, இந்த குடும்பமே என்ன ஏமாற்றிருக்காங்க. அப்படி இருக்கும்போது நான் இந்த குடும்பத்தை பழி வாங்கணும் தான் நினைப்பேன். நீ இப்போ என்ன மனசில் நினச்சேங்கிற விஷயம் கூட தெரியும். ஆனால் இந்த குடும்பத்துக்காக நீ தான் முன்னாடி வந்து நிற்க போகிற, அதுவும் உன்னோட தங்கச்சி மாதிரியே அப்படின்னு சொன்னோன்னே, எப்படி சாமி இவங்க தான் இவங்களோட தங்கச்சின்னு தெரியுது. சரி அடுத்த ஜோடிகளை வந்து ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னொன்னே வீராவும் மாறனும் அப்படியே ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக வராங்க. வீரா, இப்போதைக்கு உன்னை சுற்றி இருக்கிற பிரச்சனையெல்லாம் என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கணும்னு நீ ரொம்ப ஆர்வமாக வந்து இருக்க. கைக்கு நேராக தான் ஆதாரம் இருக்குது. ஆனால் அது என்ன ஏதுன்னு உனக்கு யோசிக்கக்கூடிய பக்குவம் இல்லை. அந்த பக்குவம் வரப்போகுது. நீ தெளிவாக வந்து பார்க்க மாட்டேங்கிற. உன் புருஷனை காப்பாற்றும் போது எவ்வளோ தெளிவு இருந்துச்சு, எவ்வளோ நம்பிக்கை இருந்துச்சு. அந்த நம்பிக்கையும் தெளிவும் இல்லை. அதை மட்டும் கொண்டு வந்துட்டேன்னா எல்லா பிரச்சனையும் வந்து நீ வந்து போக வச்சிருவ அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க நம்ம வீரா கிட்ட. சாமியார் சொல்கிறது எல்லாம் உண்மைதான். எங்கள் குடும்பம் எப்போதும் ஒத்துமையாக, அமைதியாக, சந்தோஷமாக, நிம்மதியாக வாழணும். அதுக்கு நீங்கள் தான் ஆசீர்வாதம் பண்ணணும். உன் மனசுக்கு ஏற்ற மாதிரி இந்த குடும்பம் பிரச்சனையும் அப்பப்போ வந்துட்டு போகும். ஆனால் அதை காக்க வந்த தேவதைகளாக நீங்கள் வந்து இருப்பீங்கங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மாறன் தம்பி கோவப்படாமல் நிதானமாக யோசிச்சாலே எல்லாத்துக்குமே வந்து விடை கிடைக்குங்கிற மாதிரி அருமையாக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அந்த சாமியார் கார்த்தியை வந்து ஆசீர்வாதம் பண்ணுறதுக்காக வந்து போகிறப்ப அவங்க ஃபஸ்ட் எடுத்தோன்னே, நான் பிருந்தாவை தானே மனைவியாக நினைக்கிறேன், இவங்க எல்லாரும் வந்து விஜயை வந்து காலில் விழுந்து ஆசீர்வாதம் செய்ய சொன்னால் என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி கார்த்தி வந்து யோசிக்கும் போது வள்ளி வந்து நான் தானே அத்தை ஆசீர்வாதம் வாங்க போகணும் அப்படின்னு சொல்லும்போது என் கழுத்தில் தானே முத முதல்ல அவர் தாலி கட்டினாரு. டேய் நீங்கள் ரெண்டு பேரும் போங்கப்பான்னு சொல்லி கார்த்தியும் அந்த இடத்துல விஜயும் ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக போகிறாங்க. உடனே நிப்பாட்டுங்க, நீங்கள் எதுக்கு என் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வந்து வாங்குறதுக்காக வந்திருக்கீங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தானே வந்து வரணும் அப்படின்னு சொன்னோன்னே கார்த்திக்கு சந்தோஷம் தாங்கலை, அப்படியே சிரிக்கிறாங்க. இவ்வளோ நேரம் வந்து இவர் சொன்னால் எல்லாம் நம்பிடுவீங்களா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த விஜய்க்கு அப்படியே மூஞ்சி வந்து மாறுது, அப்படியே சோகமாயிடுறாங்க, முறைக்கிறாங்க அந்த சாமியாரை. அப்படின்னு சொல்லும்போது வீட்டில் இருக்கிற எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க. என்ன நடக்குது சாமி, இவங்க ரெண்டு பேரும் தானே ஹஸ்பண்ட் ஒய்ஃப். நான் எப்போதும் ஒன்று தான் சொல்லுவேன், அதுக்கு மேலே திருப்பி எல்லாம் சொல்ல மாட்டேன். என் கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணுன்னா அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக மட்டும்தான் இருக்கணுங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே பின்னாடி போக ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம விஜய் என்னது நேரில் பார்த்த மாதிரி எல்லாத்தையும் வந்து சொல்லிட்டா, இவ்வளோ நேரம் வந்து சொன்ன மாதிரி சொல்லிடுவாங்களே, நம்ம தள்ளி போயிடுவோம்னு சொல்லிட்டு விஜய் மாட்டுக்கும் அப்படியே வள்ளி பக்கத்தில் வந்து நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம கார்த்தி வந்து பிருந்தாவை கூட்டிகிட்டு வராங்க. வா பிருந்தா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஆசீர்வாதம் சாமி கிட்ட வாங்கலாம்னு சொல்லிட்டு கீழே உழுவலான்னு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து வள்ளி வந்து கேட்குறாங்க, என்னடா பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, வா பிருந்தா, நம்ம வாழ்க்கை நம்ம கையில் தான் இருக்குன்னு சொல்லி காலை தொட்டு வணங்குறாங்க. நல்லா இருங்க நல்லா இருங்க அப்படின்னு சொல்லி சாமியார் வந்து ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. பாத்தியா வீரா, நீ தான் என்கிட்ட வந்து எந்த உண்மையும் இல்லைன்னு சொல்லிட்டு இருந்த, சாமியாருக்கு தெரியுது என் பக்கம்தான் நியாயம் இருக்குன்னு. கார்த்தி கண் பார்வையிலே வீராக்கும் ராமச்சந்திரனுக்கும் எல்லாருக்கும் வந்து சொல்லி புரிய வைக்கிறாங்க. இதை பார்த்தோன்னா ராமச்சந்திரனுக்கே தூக்கி வாரி போட்டுருது. இவ்வளோ நேரம் கரெக்டாக சொல்லிட்டு இருந்த அந்த சாமியார் இப்போ கணவன் மனைவியா கார்த்தியும் நம்ம பிருந்தாவையும் ஆசீர்வாதம் பண்ணுறாங்கன்னா விஜய் சொல்கிறதெல்லாம் பொய்யுங்கிறது 50% எல்லாரும் வந்து நம்ப ஆரம்பிச்சிடுறாங்க அந்த இடத்துல. உடனே இவங்க 2 பேரும் தான் கணவன் மனைவி, முதல்ல அதை தெரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லும்போது விஜய் எதுவும் பேசாமல் அமைதியாக இருக்காங்க. நான் மட்டும் ஏதாவது இந்த சாமியார்கிட்ட வந்து பேசினேன்னா அதுக்கப்புறமேட்டுக்கு எல்லாரும் என்ன வந்து தப்பாக நினச்சிருவாங்க, அமைதியாக இருப்போம், சாமியார் போனதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம ட்ராமாவை நாடகத்தை ஆரம்பிச்சுப்போங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம விஜய். ஒரு பக்கம் வள்ளிக்கும் வீராக்கும் ஏகப்பட்ட குழப்பம்லாம் இருக்குது. சாமியாரே நீங்கள் வந்ததுலேருந்து நடக்கிறதெல்லாம் சொன்னீங்க, எனக்கு இது புரியலை, தயவு செஞ்சு சொல்கிறீங்களான்னு சொல்லி வீரா வந்து கேட்குறாங்க. நம்ம வள்ளியும் இவங்க 2 பேரும் எதுக்காக ஆசீர்வாதம் பண்ணீங்க? கணவன் மனைவியை தானே என்னால் ஆசீர்வாதம் பண்ண முடியும். Veera Maaran உங்கள் 2 பேரும் எதுக்காக நான் ஆசீர்வாதம் பண்ணேன் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, நாங்கள் 2 பேரும் தான் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், அதே மாதிரி தான் பிருந்தாவும் கார்த்தியும் மட்டும்தான் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், வேறு யாரும் வந்து நாடகம் போட்டுக்கிட்டு இருக்கலாம், அதை எல்லாரையும் வந்து நம்புறதுக்கு நீங்கள் வேணால் முட்டாளாக இருக்கலாம், நான் அப்படியெல்லாம் கிடையாதுன்னு மூஞ்சிக்கு நேராக வந்து சொல்லிடுறாங்க. விஜய் செஞ்ச எல்லாமே வந்து நாடக வேலைன்னு இதை கேட்டோன்னா அவங்களுக்கு தூக்கி வாரி போட்டது, என்னது போகிற போக்கில் வந்து நம்மளை பற்றி இருக்கிற விஷயத்தை எல்லாத்தையும் வந்து சொல்லிடுவாரோ அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது ஒன்று தெரிஞ்சுக்கங்க, கார்த்திங்கிறவர் 2 வாட்டி தாலி கட்டியிருக்காரு. ஒருத்தவங்க விஜி, இன்னொருத்தவங்க பிருந்தா. ஆனால் இதில் ஒன்று தான் கரெக்டாக வந்து இருக்குது. அது என்ன ஏதுன்னு நான் ஆசீர்வாதம் பண்ணப்பயே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே அன்றைக்கி ரூமில் நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் வந்து நான் தான் சொன்னேன்ல, இது எல்லாம் அவ திட்டம் போட்டு நாடகம் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு, வீரா நீ தான் கேட்கவே மாட்டேன்ட்டியே அப்படின்னு நம்ம கார்த்தி வந்து கண்ணாலேயே வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க வீரா கிட்ட. அப்போதான் எல்லாரும் வந்து யோசிக்கிறாங்க, கார்த்தி பக்கம் தான் நியாயம் இருக்குது, அப்போனா மாறன் இவ்வளோ நாளாக வந்து செஞ்சதெல்லாம் தப்புன்னு நினச்சோம், பிருந்தாவுக்கும் கார்த்தியும் கல்யாணம் பண்ணி வச்சது, ஆனால் கல்யாணம் பண்ணி வச்சதெல்லாம் 100க்கு 100 வந்து சரிங்கிற மாதிரி அந்த இடத்துல வீரா வந்து புரிஞ்சுக்கிறாங்க. வேற லெவலில் எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். விஜய் மாட்டுக்கும் அப்படியே அதிர்ச்சியாகி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. போகிற போக்கில் வந்து நம்மளுக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை வந்து கொடுத்துட்டு போகிறாரு அப்படின்னு சொல்லும்போது, சரி நான் குழப்பம்லாம் ஏகப்பட்டது இருந்திருக்கு, அதுக்கான பாதையை வந்து இந்த வீட்டு மருமங்களுக்கு சொல்லாமல் வந்து இருந்திருந்தேன், இப்போ அந்த பாதை என்னன்னு காட்டிட்டேன், சில பேருக்கு புரிஞ்சிருக்கும், என்ன வீரா புரிஞ்சிச்சா அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, ஆமாம் சாமியாரே நியாயம் ஒரு பக்கம் இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சிச்சு, ஆனால் அந்த நியாயம் யார் பக்கம் இருக்குன்னு தெரியாமே இத்தனை நாளாக யோசிச்சுட்டு இருந்தேன், எனக்குள்ள இப்போ நீங்கள் நம்பிக்கையை கொடுத்துட்டீங்க, என் புருஷனுக்கு என்னென்னலாம் வந்து நான் தைரியமாக இருந்து காப்பாற்றணும், அதே மாதிரி இந்த குடும்பத்தை இப்போ காப்பாற்றுறதுக்கு எனக்குள்ள நம்பிக்கையை வந்து வர வச்சுட்டீங்க, இது போதும் நான் பார்த்துப்பேங்கிற மாதிரி வீரா வந்து அதிரடியாக வந்து பேசுகிறாங்க. விஜி என்ன போயிட்டு வரட்டுமா அப்படின்னு விஜயை பார்த்து நக்கலாக சிரிச்சுக்கிட்டே அந்த சாமியார் வந்து வெளியில் வந்து போகிறாங்க. வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம், மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.